Hello guys, welcome back to my channel. Ekadashi start ஆகிடுச்சி. நாளைக்கு மார்னிங் ஏகாதசி அப்படிங்கிறதுக்காக வீடை க்ளீன் பண்ணுறதுக்கு விளக்கெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்தது ஏகாதசி அன்னைக்கு எனக்கு கொஞ்சம் தாஞ்சூரில் ஒர்க் இருந்ததுனால நான் போயிட்டு வந்துட்டுருக்கிறப்போ தஞ்சை பெரிய கோவிலை பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அதையும் ஒரு சின்ன பார்த்துட்டே அன்னைய டே அப்படியே போயிடுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் லாஸ்ட் டே ஆஃப் 2025 தான் ஸ்டார்ட் ஆகுது. சின்ன ஒரு கோலம் நான் அன்றைக்கி போட்டது என்னங்கிறத ஒரு சின்னதாக பார்த்துக்கோங்க. தென் நான் வந்துட்டு உப்பிலியப்பர் கோவில் ஃபேமிலியோடு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து போனோம்.
அம்மா.
போயிட்டு வந்து ஃபஸ்ட்டு குளத்துல வந்து காலை நனைச்சிட்டு இன்றைக்கி வந்து ஒரு சின்ன குட்டி அர்ச்சனையை வந்துட்டு நம்ம உப்பிலியப்பருக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து எல்லாம் ப்ரிப்பேர் ஆகி போயிட்டோம். போன உடனேயே வந்துட்டு இன்றைக்கி வந்து சொல்ல வார்த்தையே இல்லை. உப்பிலியப்பர் தரிசனம் வந்து ரொம்பவே நல்ல ஒரு தரிசனமாக இருந்தது. அந்த தரிசனத்தை நாங்கள் வந்துட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஃபர்தராக நாங்கள் உள் பிரகாரம் அதை வந்துட்டு நாங்கள் சுற்றி வந்தோம். அது எப்படி இருந்ததுன்னா, அந்த உள் பிரகாரத்துக்குள்ளே வந்துட்டு நம்மளோட உப்பிலியப்பரோட வரலாறை வந்துட்டு அவ்வளோ அழகாகவே நம்மளுக்கு வந்துட்டு சொல்லியிருந்தாங்க பெயிண்டிங்ஸ்லேயே ஃபுல்லாக. அது அவங்க எப்படி வந்தாங்க, அவங்களுக்கு எப்படி வந்து இந்த உப்பிலியப்பரோட கோவில் உருவாகிறதுக்கான வரலாறு, அவங்களோட மெயினாக வந்து உப்பிலியப்பர் கோவிலில் வந்துட்டு அவங்களோட மனைவி அந்த துளசின்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு வந்துட்டு உப்பு போட்டு சரியாக சமைக்க கூட தெரியாது அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்காக இவர் வந்து உப்பை போட்டு சாப்பிட்றதே விட்டுட்டாராம் அப்படிங்கிற மாதிரி கதைகள்லாம் ரொம்பவே சுவாரஸ்யமாக இருந்தது.
இது சொல்றேன் இது.
அந்த உள்ளுக்குள்ளே அந்த பிரகாரத்தில் அந்த உப்பு போட்ட சாப்பாடு எதுவுமே வந்து நெய்வேத்தியமோ எதுவுமே பண்ண மாட்டாங்கங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் அந்த வெளி பிரகாரம் அதையும் வந்து பார்த்தோம்னா அதில் வந்து இந்த சுத வேலைகளோடு சேர்ந்த பெயிண்டிங் அவ்வளோ பார்க்க அற்புதமாக இருந்தது.
வாங்க வாங்க.
ரொம்பவே அதெல்லாம் சொல்ல வந்து வார்த்தையே நம்ம இல்லை, அந்தளவுக்கு அழகாக இருந்தது. தென் வந்து நம்மளோட கோமாதா பசு இருக்காங்களே, அவங்களுக்கெலாம் நம்ம இந்த அர்ச்சனை பண்ண வாழைப்பழம் எல்லாத்தையும் நம்ம ஊட்டி விட்டு அதை கிளிக் கூட எடுக்கலை நாங்கள், முடியல. நானே கேமரா ஹேண்டில் பண்ணுறதுனால என்னால் எடுக்க முடியல. சின்ன சின்னதாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு காட்ட முடியுமோ அவ்வளோ கிளிக் நான் பண்ணியிருக்கேன் பாருங்கள். தென் வந்துட்டு நம்மளோட உப்பிலியப்பரோட அண்ணன் அவங்க இருக்காங்களா, அவங்களுக்கு பக்கத்துலேயே ஒரு சின்ன கோவில் மாதிரி இருந்தது.
அம்மா.
அந்த கோவிலுக்கு நாங்கள் போயிட்டு அவரையும் பார்த்துட்டு அதை சுற்றி அழகாக கார்டன் செட்டப் மாதிரி, ஊர்லலாம் நம்மளோட கார்டன் செட்டப்லாம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். குருவி அதெல்லாம் வந்து அழகாக கத்திட்டு ஒரு மாதிரி ரொம்பவே நல்லா இருந்தது பாசிட்டிவ் வைப்போட. அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படியே நடந்து வெளில வரப்போ அங்கே வந்து நம்மளோட பூமாதேவி சொல்ல உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பூமாதேவி இருக்காங்களே, அவங்க நின்றுட்டு இருந்தாங்க. பூமாதேவினா யார்ரா அப்படின்னீங்கன்னா நம்மளோட யானை தான், கோவில் யானை தான் பூமாதேவி. அவங்க வந்துட்டு அங்கே நின்றுட்டுருந்தாங்க. எனக்கு வந்து சொல்லணுன்னா கொஞ்சம் வந்து லைட்டாக பயமாக இருந்தது.
எது இந்த? ஆமா, இத நான் வீடியோஸ்ல பாத்திருக்கேன், யூடியூப்ஸ்ல.
ஸோ நான் அம்மா வந்துட்டு வா போயிட்டு காணிக்கை போடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டவும் நான் வரலன்னு சொல்லி பயந்துட்டு நான் போகலை. அதுக்கப்புறம் அது பக்கத்துலேயே குளத்து ஓரமாகவே நம்மளுக்கு வந்து துளசி மாடம் அவ்வளோ அழகாக இருந்தது.
ஆ.
அதை பார்க்க வித்தியாசமாக அதை பார்த்துட்டு இந்த குளத்த ரசிச்சுட்டு அது ஓரமாக கொஞ்சம் நேரம் நின்று எந்த அளவுக்கு நம்மளோட பாசிட்டிவ் எனர்ஜியை வந்துட்டு இன்க்ரிமெண்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பூஸ்ட்டை ஏற்றிட்டு வெளியில் லாஸ்ட்டாக எல்லாம் முடிச்சுட்டு ஃபர்தராக வந்துட்டோம்.
நீங்க போய்.
பாய் காய்ஸ், இதோட இந்த விலாக் முடி.